சிரிக்கி அடியே ஒன்னரை ரூபாய்க்கு போனவள.
ஒரு ரூபாய்க்கு போனவளே, வந்தோடனே வந்தோடனே கோயில் பூசாரிட்ட போனவளே.
அடியே கோயில் பூசாரிக்கிட்ட எதுக்கு போனேன் தெரியுமா?
வாங்க. எதுக்கு போன நீ? வந்தோடனே எதுக்கு போன? வந்தோடனே எல்லாருமே அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் செட் பண்ணிட்டு நாங்க மேக்கப் போட்டுட்டு உள்ள இருந்தோம்.
அவர் அரை மூடி தேங்காயும் வாழைப்பழம் தர்றாருனாரடி, அதுக்காண்டி போனேன்டி.
வாழைப்பழம் தரேன்னு சொன்னாரா? எனக்கு ஒன்னே ஒன்று குடுறி, எனக்கு ஒன்னே ஒன்று.
உனக்கு அவர் கொடுத்த ஒன்னே ஒன்றை கொடுத்துட்டு நான் என்னடி பண்றது?
ஏய் ஆ
அந்த ஒன்னை ரமேஷ் தர்றேங்கிறாரா?
ரமேஷ் தான் வாரு, அவனுக்கு வேணுமா?
அட பாவி, எத்தனை பேருக்கு தாண்டா கொடுக்குறேன் அந்த வாழைப்பழத்தை?
அதுதான்.
அடியே இது யாரு நினைச்ச?
ஏய் யாரடி அது?
எங்க மாமண்டி.
ஏய் எப்படி இருக்கிறாரு பத்தியா?
மாமா என்ன அப்படி சாஞ்சு கிடந்து இப்படி மேலெல்லாம் புண்ணாக்கி வச்சிருக்கீங்களா என்ன?
ஏய் ஏய் வெக்கத்தை பாருடி சார்.
வெக்கப்படாதீங்க.
ம்
மதுரையிலேருந்து குழந்தைய வந்திருக்கேனே, கூட்டிட்டு போய் கோழியை கீழே அடிச்சு ஒரு குஞ்ச குஞ்ச நசுக்கி.
சரி. ஏய் ஐயோ என்ன சரி என்ன சொன்ன?
அடியே கோழி குஞ்சடி.
ஏய் கோழி குஞ்சு நீ வாட்டில மொட்டை நீனா?
ஆ ஏன் மாமா குஞ்சு உசுறு இருக்கா செத்துச்சா மாமா?
ஐயோ நான் என்ன செய்வேன்? நசுக்குன்னா செத்து தானே ஆகணுது.
இல்லடி, கவுக்குறோம்னு கூட தலையில ஓட்டாருல, அதான் குஞ்சு செத்து பல நாளாச்சான்.
பல நாளாச்சு.
ஆ அடுத்து இன்னொரு மாமா உட்காந்துருக்காரு.
சரி. ஏய் எங்க ஐயோ வெள்ளை வெள்ளையர்னு உட்கார பத்தியா?
மாமா நீங்க நல்லா இருக்கீங்களா? அக்கா வந்திருக்கா? அக்காளா வெள்ளையும் சொல்லையுமா இருக்காரு.
ஆமா ஆமா.
ஆ அடியே இவருக்கு தான் முதல்ல என்னை கேட்டது கட்டிக்கிறதான்.
ஏய் என்ன கேட்டது? சரி
எங்க அக்கா தாவி அடிச்சு முந்திக்கு கட்டிட்டு போயிட்டா தெரியுமா?
அப்படியா?
ஆ பத்து வருஷமா என்னை பக்குவமா வச்சிருந்தார் தெரியுமா?
ஆ பக்குவமா வச்சிருந்தாரு. எதுவுமே பண்ணவே இல்லையா?
ஆ எதுவும் பண்ணியிருந்தா தான் ஏதாவது ஆயிருக்குமே.
அப்ப எப்படிப்பட்ட மனுஷன் அவரு?
இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு என்னடி பிரயோஜனம்?
ஒரு பிரயோஜனம் இல்ல.
என்ன பண்ணுவார் தெரியுமா?
என்ன பண்ணுவாரு?
அங்கேருந்து வந்துட்டேன்னு வச்சுக்க, மதுரையிலேருந்து புதுக்கோட்டை சந்தைக்கு போவார்.
சரி சந்தைக்கு போய் என்னென்ன வாங்குவாரு?
சந்தைக்கு போய் என்னென்ன வாங்குவார் தெரியுமா? மீன், காடை, கதுவாரி, நண்டு, நத்தை, நாரை, கொக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவாருடி.
ஓங்கொக்கா? என்னடி அது ஓங்கொக்கு?
கொக்கு வாங்கிட்டு வர்றான்னு சொன்னேன்.
கொக்கு வாங்கிட்டு வருவாரா?
ஆ அதில் என்ன, அதில் ஒன்று என்ன தெரியுமா?
சரி ஓகே.
கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை
கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை. ஐயோ எடுபட்ட சிரிக்கி முண்டை, எடுபட்ட முண்டை, அடி மானக்கட்ட சிரிக்கி.
என்றடி. ஆ அடி வெக்கங்கட்ட சிரிக்கி நல்லா அவர்.
ஆட்டுக்கு ஏதடி முட்டை இருக்கு?
மாமா என்ன மாமா வாங்கிட்டு வந்தீல? நல்லா மாவு மாவா இருந்துச்சு.
ஏய் அது வேற வேறதான் இருக்க முடியும் முட்டை.
வேற என்னடி?
நீ மட்டும் ஆட்டோட முட்டைங்கிற, அது கோழிக்கு மட்டும் தானே உண்டு.
அதுதான் நான் நினச்சிட்டேன். ஆட்டு கிடையாதா? அது என்னதான் நீ சாப்பிட்ருக்கியா?
அது நான் சாப்பிட்டது இல்ல,
நீ சாப்பிட்டதில்ல. நான் விரும்பி சாப்பிடுவேன்டி.
எனக்கு பிடிக்காதது.
உனக்கு பிடிக்காது. என்ன மாமா அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நான் தொட்டு கூட பார்க்க மாட்டேன்.
இந்த கிட்ட யாரா சொல்லுது அம்மா ஆட்டு கொட்டை ஆமுல.
சிந்தை அப்படி மேல வாடி.
அட கொட்டே கரண்டி மேல வந்துடவா?
ஏய் மானங்கட்ட வாடி, மேல வாடி. ஆமா ஆமா.
அடியே
ஏய் பாட்டை பாடிட்டே வா.
ஆ நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்ச தேக்கு எதுவும் இல்லை, இந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா விடுவா, கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தா. ஆளான தாமரை
ஊரோரம் புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலக்க, புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலக்க, அமரந்தா மதுரையில ஆளு காலு நாட்டாமைய, அமரந்தா மதுரையில ஆளு காலு நாட்டாமைய.
ஊராரம் கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி
காலவல கூடுனமே கூடுனமே கூட்டவனி ஆரவல மாட்டினமே மாட்டினமே.
மாட்டுனமே
என்னடி இந்த குத்து குத்து? ஏய் நிறுத்துங்கடி, பாருங்க நக்கலா. இங்க வா, இங்க வா, இங்க வந்து வரிசை நாள். நீ இங்க வா, வந்து முன்னாடி நில்லுங்கடி. ஆமா நீ இங்க வா, நன்னு வரிசை நல்ல. என்னம்மா பரதநாட்டியம் ஆட வந்தியோ? இல்லம்மா நல்லா வரிசை நல்லா இடுப்பை வளைச்சு வளைச்சு ஆடுன்னா.
யோ கண்டலக்கில் கையை வச்சா உனக்கு கல்யாண ஜாமான் காணாம போயிரும் பாத்துக்க.
ஏய் ஏய் இங்க வா, கத்த. ஏய் அடினா நாடு ரெண்டு அலைகளா நீங்க எங்க தோழி உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. கத்திரி பூரவிக்க போல சின்ன பங்கிலி, கத்திரி பூரவிக்க போல சின்ன பங்கிலி, உன்னை கொட்டருக்கு ஒரு கையா தொட்டுக்க வாடி, உன்னை கொட்டருக்கு ஒரு கையா தொட்டுக்க வாடி. குத்துன்னா இப்படிதான் குத்தணும்.
ஆளில்லாத காட்டுக்குள்ள பயில ரோச பண்ணோ சின்ன தம்பி, ஆளில்லாத காட்டுக்குள்ள பயில ரோச பண்ணோ சின்ன தம்பி. நைட்டு எல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோக்குதடா, எனக்கு காலு ரெண்டு நோக்குதடா.
அடிராவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலை ரெண்டை பணந்ததென்ன இந்த பருவமுள்ள பையன் கிட்ட நீயும் பாசாங்கம் பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்க பண்ணவில்லை.
ஆமை
பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்க பண்ணவில்லை. பாசாங்க பண்ணுறது நீயோ அறிவு கெட்டு பேசாதடா, நீ அறிவு கெட்டு பேசாதடா.
அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு மாரளவு ஜன்னல் வச்சு
அப்படி போட சித்தப்பு.
என்னடி குண்டு ஊசி குண்டு ஊசி வச்சுக்கிறானே புத்தி பிடிச்ச கைய அப்படி எட்டி எட்டி பார்த்தால என் அழகு பொண்டாட்டி நீ தாண்டி.
ஆகா ஆகா.
அடி காதிருந்த மூடி உன கட்டு வண்டி தாலி, காதிருந்த மூடி உன கட்டு வண்டி தாலி.
இந்த பாட்டு படிக்கதான் எனக்கு வைக்க ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமா.
ஓச கேட்ட பையல உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா.
நெத்தியிலே நெத்தியில பட்டு வச்சு நீ வரணை சேலை கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நீ வரணை சேலை கட்டி, சத்தியான வெயிலுக்குள்ள பொட்ட வழியிலே, சத்தியான வெயிலுக்குள்ள பொட்ட வழியிலே, மனசு வருத்த போன காலம் எனக்கும் புரியல, உங்க மனசு வருத்த போன காலம் எனக்கும் புரியல.
ஆஹா. போனாங்கராப்பு வெட்டி குதிகாலு வெட்டி கட்டி, போனாங்கராப்பு வெட்டி குதிகாலு வெட்டி கட்டி, ஆசை காட்டி மோசம் செய்கிற ஆம்பளை நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்கிற ஆம்பளை நீங்க, உங்களை அரைஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க, உங்களை அரைஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க.
அடியாள்ளி அள்ளி மயில் உனக்கு அவசரமா கொண்டு, அள்ளி மயில் உனக்கு அவசரமா கொண்டு, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியிலே, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியிலே, புரிஞ்சுக்கிட்டா மனசு என்னமா இருக்க முடியல, உங்க புரிஞ்சுக்கிட்டா மனசு என்னமா இருக்க முடியல.
பொட பொட பொடி பேல புத்தி கிட்ட அப்புறம் பையலு. பொட பொட பொடி பேல பொட பொட பொடி பேல புத்தி கிட்ட அப்புறம் பையல. என்ன கிட்ட சின்ன பையன், என்ன கிட்ட சின்ன பையன் என்ன நம்ம பேசுறான. உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை. உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
ஒட்டப்புல என்ன கிளி கிட்ட வந்து சேதிகளை, ஒட்டப்புல என்ன கிளி கிட்ட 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 கிட்ட, ஒட்டப்புல என்ன கிளி கிட்ட வந்து சேதிகள். பொறுப்போட நீ இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்போட நீ இருந்தா வெறுப்பு வராது.
அப்படி போடு.
புரிஞ்சுக்கிட்டா மனசு என்னமா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு என்னமா இருக்க விடாது.
என்ன நான் இருக்கிற மாமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க வாசிக்கிறீங்களா இல்லை நான் வாசிக்கவா?
ஏன் நீயே போய் வாய்ச்சி விட.
ஆ வாங்க, கிளம்பி வாங்க.